வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காவை வச்சு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடுங்க. அப்புறமா நீங்கள் ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காவை அதில் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கத்திரிக்காய் ஒரே சைஸாக கட் பண்ணிங்கன்னா எல்லாம் சேர்ந்து கரெக்டாக வெந்துடும். ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக கட் பண்ணிங்கன்னா ஒன்று வேகும், ஒன்று வேகாது. அதனால் அதை நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வேகட்டோன்ட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து நல்லா கத்திரிக்காய் வெந்து கலர் மாறி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அதை எடுத்து வடிகட்டிக்கலாம். நான் மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு அது வேகட்டோன்ட்டு விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். கத்திரிக்காவை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கினோம்னா சாப்பாட்டில் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த கலரும் மாறிடுது பாருங்கள். நம்ம போடும்போது வயலட் கலரில் இருந்தது, இப்போ கலர்ஃபுல்லாக மாறி நல்லா வெந்துடுச்சு. நம்ம கையால் அழுத்தி பார்த்தா கூட நல்லா வெந்தது தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கத்திரிக்காவை ஒரு வடிகட்டியில் எடுத்து வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறமா பேனை சூடு பண்ணிவிட்டு பொரியலுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்த்தோம்னா தான் பொரியல் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடான உடனே கத்திரிக்காவுக்கு பூண்டு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கத்திரிக்காய் பொரியல் நல்லாயிருக்கும். நான் பூண்டையும் நல்லா கத்திரிக்காய் கட் பண்ண மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடான உடனே நான் பூண்டை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வறுபடட்டோன்ட்டு வறுத்து விடுறேன். ஏன் ஃபஸ்ட்டு கடுகு சேர்க்கலன்னா கடுகு பொரிஞ்சு தீஞ்சு போயிடும். நம்ம அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்தோம்னா அதுவும் தீஞ்சு இதுவும் தீஞ்சு சுத்தமாக எல்லாமே வீணாக போயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நான் கடுகு போடாமல் பூண்டு போட்டு, பூண்டு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சோம்பும் சேர்த்துக்கலாம். இல்லை சோம்பு வேணான்னா வெறும் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் சோம்பும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கினேன்.
அது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா தாளிப்புலேருந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறேன். இது பூண்டு நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நான் மிளகாத்தூள் கொஞ்சம் இப்போயே எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுறேன். நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய போட்டுக்கோங்க. இது நம்ம கத்திரிக்காய் சேர்த்துட்டு மிளகாத்தூள் போடலாம், ஆனால் பச்சை வாசனை போக டைம் ஆகும். அதுக்காக தான் நான் எண்ணெயிலே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு மிளகாத்தூளை அதுக்கப்புறமா நான் கத்திரிக்காவை சேர்த்துப்பேன். இது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் வேக வச்ச கத்திரிக்காவை இது கூட சேர்த்துட்றேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா மிளகாத்தூள் கத்திரிக்காவோட நல்லா இணைஞ்சிடும். சிம்மில் வச்சுட்டு இதை பொறுமையாக அந்த மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் மிளகாத்தூள் போய் சேரும். நம்ம கத்திரிக்காய் வேக வைக்கும் போதே கல் உப்பு போட்டுட்டோம். அதனால் வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த உப்பே போதும், விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். எண்ணெய் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் பத்தலைன்னா ஏதாவது சுட்ட எண்ணெய் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிளகாத்தூள் கத்திரிக்காவோட சேர்ந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திருப்பி விட்டுட்டோம்னா சூப்பரான மணமணக்கிற கத்திரிக்காய் பொரியல் ரெடிங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் இதில் கடைசியாக சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்தோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்க்கறது. மோஸ்ட்லி வந்து சாம்பாருக்கு அப்புறம் வந்து அந்த கேஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு வாழைக்காய் பொரியலெல்லாம் சேர்ப்போம். நான் வந்து வாசத்துக்காக இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதத்துக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அந்த மாதிரி சாம்பார் சாதத்துக்கு பக்காவாக இருக்கும். நீங்கள் கலவை சாதத்துக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள். நம்ம எந்த மசாலாவுமே சேர்க்கலை. இதுவும் ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எதுவும் சேர்க்காம ப்ளைனாக இருக்கிறதால இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் டைமில் நம்ம தயிர் சாதத்துக்கு கண்டிப்பாக இந்த பொரியல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.